பேச வருகை தந்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, மாற்றத்தை முன்னெடுக்கும் karur மக்களே, நீங்கள் கண்டிப்பாக மாற்றத்தை முன்னெடுக்க வேண்டும்.
இளைஞர்களே, இளைஞிகளே, பத்திரிகை சகோதரர்களே, ஊடக நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, காவல்துறை சகோதரர்களே, வியாபார குடிமக்களே, குழந்தைகளே, செல்போன் பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் செல்போன் பிரியர்கள் சொல்லி ஆகணும். செல்போன் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்நேரம் பாருங்க, வேட்பாளர் அமெரிக்கா வரைக்கும் காமிச்சிருப்பீங்க நீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியின் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் பத்தாண்டுகள் சிறந்த ஆட்சியை தந்து புரோகிரஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்களே பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தைரியமாக மக்களுக்கு எடுத்து காட்டி இந்த தேர்தலை சந்திக்கின்ற ஒரு ஆட்சி மத்திய ஆட்சி, மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ண முடியும்? பாதி பேர் வீட்டில் இருந்துட்டு மக்களே பார்க்க வரதில்லை. அஞ்சாண்டுக்கு அப்புறம் வருவாங்க, பணம் கொடுக்கலாம், ஓட்டு வாங்கிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கவங்க தான் அதிகம். ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், நம் நாட்டை பொருளாதார ரீதியாக எப்படி உயர்த்தி இருக்கிறோம் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்து அனைத்து ரீதியிலும் பொருளாதாரத்தை பெருக்கி பதினோராவது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை ஐந்தாம் இடத்திற்கு கொண்டு வந்தது மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மோடியின் ஆட்சியிலே தமிழகத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத போதே மாநிலத்திற்காக பல லட்சம் கோடி திட்டங்களை தீட்டி மக்களுக்காக செயல்படுத்திய ஆட்சி மோடிஜியின் ஆட்சி. முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து, இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர்களின் ஆட்சி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்தில் உள்ள மாநில ஆட்சிக்கு மூன்று ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த மூன்று ரூபாயை இலவசமா கொடுத்துட்டு இவங்க போட்டோ ஒட்டி நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆக யார் இலவச அரிசி கொடுத்தது? மோடிஜியின் ஆட்சி. மறந்துவிடாதீங்க. ஆக அனைத்து திட்டங்களும் மறுக்க மறைக்கடிக்கப்பட்டு தாங்கள் தான் செய்வது போல நாடகமாடி கொண்டிருப்பதுதான் இரு திராவிட கட்சிகள். இங்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகின்ற ஒரு தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தேசப்பற்றுக்கான ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கணும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார ரீதியை நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல், பாரத பிரதமர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல். ஆனா எதிரணியில இந்திய அணின்னு சொல்றாங்களா, அந்த யார் தலைவர், யார் அந்த கூட்டணியின் தலைவர், யார் பாரத பிரதமர் வேட்பாளர் தெரியல. நீங்க பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் ஆடி பாருங்க, கபடி ஆடி பாருங்க, ஹாக்கி விளையாடுங்க, எந்த ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும். இங்க தலைவரே இல்லை.
அது படகு போயிட்டு இருக்கும்போது மாலுமி இல்லாத கப்பல் போல தத்தளிச்சிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி, பத்தாண்டு கால அப்பழுக்கற்ற எந்த ஊழலும் இல்லாத எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா இங்க என்ன நடக்குது? மாநிலத்துல எல்லாம் ஊழல். இங்க இருந்த ஒருத்தர் உள்ள உட்கார்ந்திருக்காரா? ஒருத்தர் உள்ள போயிட்டு திருப்பி வெளியே வந்து மந்திரி ஆனாரா? அது எப்ப உள்ள போறாங்க எப்ப வெளியே வராங்கன்னு தெரியல. நம்ம தேசிய தலைவர் நட்டாஜி சொல்றது மாதிரி பாதி பேரு ஜெயிலு, மீதி பேரு பெயிலு, இப்படிதான் இருக்காங்க அவங்க. இதை சிரிப்பதற்காக சொல்லவில்லை, சிந்திப்பதற்காக சொல்கிறேன். இப்படிதான் நம்ம நாடு போயிட்டே இருந்தா மீண்டும் மீண்டும் மாறி மாறி இவங்க தான் இருக்காங்க. ராவணாண்டான் ராமனாண்டான் ராவணாண்டான் வந்துட்டோம் நம்ம. ஆக மாற்றி சிந்திக்க வேண்டிய காலம் இது. மாற்றி யோசி என்று சொல்கிறோமே, அதுதான் இந்த காலம். வருங்காலத்தில் இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று கருத்து கணிப்பு சொல்லும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துவதற்கு நாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப இளைஞர்கள்லாம் போதை கடுமையாராங்க, டாஸ்மாக் சொல்லவே வேண்டாம். ஆக திசை மாறி சென்று கொண்டிருக்கும் இளைஞர்களை யார் சீர்படுத்துவது? சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் அந்த இளைஞர்களை வழிநடத்தி பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அது சிறந்த ஆட்சியால் முடியும். அந்த ஆட்சி மோடிஜியின் ஆட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்தியாவின் பெருமையை உலகறிய செய்திருக்கிறார். நீங்க எங்க போய் பாருங்க, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்தியா வந்து வெளிநாட்டுக்கு போனா நானே போயிருக்கேன், கிட்ட கூட வர மாட்டான். ஒரு பொருள் வாங்க போனா இவன் எங்க வாங்க போறான்னு நினைப்பான். இன்னைக்கு ஓடி வந்து பத்து பேர் வரா. ஏன் வராங்க? இந்தியாவின் பொருளாதார உயர்வு, இந்தியனின் பெருமை உயர்ந்திருக்கிறது மோடிஜியால். இன்னைக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்க போரை நிறுத்துகின்ற வலிமை புரிந்த ஒரு தலைவர் உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி ஒருவரால் மட்டும்தான் முடியும். அதே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த பத்தாண்டுகளை கச்சத்தீவு நாடகம் ஆடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது தாரை வாய்த்து கொடுத்தார்கள். எதை? கச்சத்தீவை. இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண், நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும். It should be ratified in both the houses of parliament சொல்றான். பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்க வாங்குனீங்களா? நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு, உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாருன்னு, இதனால நீங்க வந்து கட்சியோ தாரவாத்து கொடுத்துட்டீங்க.
அது நான் போய் சேர்ந்தனால சொல்ல, உண்மை அதுதான், அதுதான் நடக்க வேண்டும். ஊழல் மிகுந்த ஆட்சி, முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி பாக்குறாங்க. ஒரு சாதாரண தொண்டன் திராவிட முன்னேற்ற மந்திரி ஆக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அப்பா, மகன், பேரன், பேத்தி, புள்ளு பேரன் எல்லாம் தான் ஆக முடியும். கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, நிச்சயமாக முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பாருங்கள். ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு காரியகர்த்தாக, ஒரு தொண்டனாக இருந்து பணிபுரிந்து மூன்று முறை குஜராத்தின் முதலமைச்சர், இரண்டு முறை பாரத பிரதமர், மூன்றாவது முறை மூன்றாவது முறை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும் போது நான் ஒரு பத்திரிகையாளர் இருக்கும்போது பேட்டி பார்த்தேன், போய் பேட்டி கண்டவரை. அந்த பெருமை எனக்கு உண்டு. மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு பத்திரிகையின் வாயிலாக நான் சென்று பேட்டி எடுத்தேன். அதே மோடிஜி தான் அன்னைக்கே அவர் பேசுறது மக்கள், மக்கள், மக்களின் முன்னேற்றம், நாட்டின் முன்னேற்றம் என்று பேசியவர் தான் மோடிஜி அவர்கள்.
விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து சலுகைகளையும் இலவசமாகவும் மானியத்துடன் நேரடியாக சென்றடையவும் உங்கள் அன்பின் வெற்றி வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் அவர்களுக்கு பண்பின் வெற்றி முன்னூற்று பத்தொன்பதற்கு உயர்த்தி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம். அன்பார்ந்த karur பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, இளைஞர்களே.